வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய Group 2 2A எக்ஸாமுக்கு இந்த கிளாஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இந்த மாடலில் ஒரு கொஷின் கேட்பாங்க. அது எப்படி சார் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அது பாருங்களேன், 2022 Group 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நான் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துடுறேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு பாருங்க. இது வந்து 2018, இங்கே பாருங்கள், 2018 Group 2வில் 2022 சொன்னால் அதுக்கப்புறம் 2018 Group 2வா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2017 Group 2 சரிதான், அதுக்கப்புறம் 2005 Group 2, அடங்கப்பா. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் வாங்கல பின்னாடி வருவோம். அது பாருங்க, 2019 Group 2, அதுக்கப்புறம் 2014 Group 2, கிட்டத்தட்ட 2014, 2015, 2017, 2018, 2019, 2022 Group 2வில் கேட்டிருக்காங்க. தொடர்ந்து 7 எக்ஸாமாக இந்த டைப்பில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு நடுவில் 2016 Group 2 நடந்துச்சு, அதில் மட்டும்தான் இந்த டைப் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லேயுமே அதான் சொல்லிட்டேனே, 2014லேருந்து 2022 வரைக்கும் 7 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ தெரியுதுங்களா இந்த டைப் எந்த அளவுக்கு முக்கியம்னு? ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 14 கணக்குகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ரிலேட்டடாக நான் என்ன பண்ண போகிறேன், இன்னொரு வீடியோவும் கொடுக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதால ஸோ 2 வீடியோவாக பிரித்து கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ முதல் 14 கேள்விகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு கிளாஸ் இல்லை இந்த இதில் 6வது டைப்பில் ஃபஸ்ட்டு கணக்கு பார்ப்போம். எக்ஸ் மதிப்பில் 20% ஆனது 50 எனில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு 2020 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு மதிப்பு எக்ஸுன்னு ஒரு மதிப்பு இருக்குதாங்க, அதில் 20% வந்து 50 ரூபாயாங்க. அப்போ அந்த எக்ஸ் இருக்குல்ல, அசல் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி சொல்லாமா, ஒரு அசல் இருக்குது, அந்த அசலில் 20% 50 ரூபா, அப்போ அந்த அசல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா கொஷினு? ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் கேட்டாங்கன்னு வச்சுக்கிறீங்க, நான் லாஸ்ட் பேஜுக்கு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் கேட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நான் என்ன பண்ணிடுறேன், முதல்ல இதுக்கு ஒரு ஃபார்மேட் மாதிரி எழுதுறேன். அந்த ஃபார்மேட்டில் வந்துச்சுன்னாவே நான் சொல்கிற மாதிரி போட்டுருங்க, ஆன்சர் வந்துடும். என்னன்னா இப்போ பாருங்க, இது அசலா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம், 20%ன்னு கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு அசல் தெரிஞ்சால் 2 ஜீரோலாம் கேன்சல் பண்ணலாம். பட் அசல் தெரியல, அப்படியே வச்சுக்கிறேன். ஸோ ஒரு எண்ணோட 20%ன்றது அதை ஈக்குவல் டு 50ன்னு வச்சுக்கிறேன். புரியுதுங்களா நான் எழுதுந்த ஃபார்மேட்டு?
ஸோ இங்கே பாருங்கள், ஒரு அசல், அதுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜ், இந்த அசலோட பர்சன்டேஜ் வந்து ஈக்குவல் டு 50 இப்படி எழுதிக்கிறேன். இந்த ஃபார்மேட்டில் எழுதுறேங்க. ஏன்னா இந்த 14 கணக்கும் இந்த ஃபார்மேட்டில் தான் நான் எழுத போகிறேன். சரிங்களா? எழுதிட்டா இப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? எக்ஸோட வேல்யூ, அதான் அசல். சரிங்களா? அப்போ பெருக்கல்ல இருக்கிற 20 ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போச்சுன்னா, பெருக்கல்ல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்துட்டா மேலே 100 பெருக்கிங்க. ஏன்னா இப்போ கீழே வந்த 20ன்றது பர்சன்டேஜை குறிக்குது. கீழே வரது அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்துச்சுன்னா மேலே 100 பெருக்குங்க. அவ்வளோதாங்க சுருக்குனா ஆன்சர். இது பாருங்களேன், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அடிக்கலாமா? இருங்க, இந்த மாதிரி அடிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலு. 2ல் பாதி 1, 50ல் பாதி 25. இங்கே 25 இருக்குது, இங்கே ஒரு 10 இருக்குது. 250 ஆன்சர். அவ்வளோதான், ஒரே செகண்டு முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஃபார்மேட்டில் எழுதிட்டாவே ஈஸியாக இருக்கும். சார் எனக்கு அவ்வளோவா புரியலையே. அட ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க அடுத்த கணக்கு பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். 31வது கேள்வி. 600இன் எக்ஸ் சதவிகிதம் என்பது 450 எனில் எக்ஸின் மதிப்பு 8th new புக்கில் கேட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? உங்ககிட்ட 600 ரூபாய் இருக்குது, அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை எடுத்தால் 450 ரூபான்னு வருது அப்படின்னா அந்த எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு என்ன ஃபார்மேட் சொன்னேன்? முதல் அசல் வந்து 600 ரூபான்னு கொடுத்துட்டாங்க, அதை எழுதிக்கிட்டேன். இதாக கூட டைரெக்டாக பர்சன்டேஜை பெருக்கலாம், ஆனால் பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. ஜஸ்ட்டு எக்ஸ் பர்சன்டேஜ்னு வச்சுக்கிட்டேன். ஸோ 600 எக்ஸ் பர்சன்டேஜ்ன்றது 450ன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் ஈக்குவல் டு 450ன்னு வச்சுக்கிட்டேன். அதான ஆன்சரு. இதில் கரெக்டாக புரியுதுங்களா? இந்த ஃபார்மேட்டில் முதல்ல எழுதுருங்க. எழுதிட்ட உடனே இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸ், அதாவது பர்சன்டேஜ். அப்போ பெருக்கல்ல இருக்கிற 600 ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிடும். ஸோ கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே 100 பெருக்குங்க. 600ன்றது அசல், கரெக்டாக? அதனால் மேலே 100 பெருக்கிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. அடிச்சு கொடுங்க ஆன்சர். அடிக்கலாமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலு, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலு. ஓர் 3 3, ஈர் 3 6, ஓர் 3 3, 4ல் 3 போனால் மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போட்டால் 5ன்னு வரும், 1ன்னு வரும், 15ன்னு வருமா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐ 3 5 அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 2 இருக்குது, 2ல் பாதி 1, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் பாதி 5 அப்படின்னு வந்துடும். ஸோ 15 5 முடிஞ்சிருச்சுங்க. 15 5னா 15 15 30, 30 30 60, 4 முறை போட்டால் 60, 5 முறை போட்டால் 75. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோ முடிஞ்சு போச்சு. கடகடன்னு பெருகிடுங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர், ரொம்ப சிம்பிள் தான். அடுத்த கேள்வி. அடுத்தது இங்கே பாருங்களேன், இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து 2023 TNPSCல கேட்டிருக்காங்க. ஒருவர் ஒரு மிதி வண்டியை 600 ரூபாய்க்கு வாங்குறாரு, 480 ரூபாய்க்கு விற்கிறாரு. ஏற்பட்ட நஷ்ட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நஷ்டம், அதாவது நீங்கள் வந்து ஒரு சைக்கிள் வந்து 600 ரூபாய்க்கு வாங்குறீங்க, அதை வந்து ஏதோ பிரச்சனை, அதனால ஒரு 480 ரூபாய்க்கு வித்துடுறீங்க. இப்போ எவ்வளோ கம்மியாக விற்றுருக்கீங்க? 600 ரூபாய்க்கு வாங்கி 480 ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டம் ஆயிருக்கும். அது எவ்வளோ நஷ்டம் சதவீதத்தில் கேட்குறாங்க. அமௌண்ட்டு கேட்டால் ஈஸியாக கழிச்சுக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் 600 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, 480 ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க. இப்போ விற்றதுக்கு இப்போ 480 ரூபா நமக்கு வந்துருச்சு. எவ்வளோ கம்மியாக வந்துருக்குது? அப்போ நம்ம எவ்வளோ கம்மியாக வந்துருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னா ஜஸ்ட் கழிச்சுக்கலாமா? அப்போ நீங்கள் கழிச்சிங்கன்னா 120 ரூபாய் கம்மியாக வருது. கரெக்டாக? அப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா 600ல் 120 ரூபான்றது எத்தனை சதவீதம்? இதுதான் கேள்வி. புரியுதா? ஏன்னா நஷ்டமான அமௌண்ட்டுக்கு சதவீதம் கேட்டிருக்காங்க. கரெக்டா? புரியுதுங்களா? இப்போ எழுதிட்டுமா? அதை பாருங்க, 600 அசல், அதை அப்படியே எழுதிக்கிட்டேன். இதை கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. கரெக்டாக? அது பாருங்க. ஸோ நஷ்ட சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நான் எக்ஸ் பர்சன்டேஜ்னு வச்சுக்கிட்டேன். ஈக்குவல்ட்டி எவ்வளோ? இப்போ நமக்கு நஷ்டத்தோட சதவீதம் தான் தேவை. நஷ்டம் எவ்வளோ? 120 ரூபாய். அதை எழுதிக்கிட்டேன். ஓகேவா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ எனக்கு என்னென்னா இந்த ஃபார்மேட்டே தான் முடிஞ்சிச்சு வேலை. இப்போ எனக்கு எக்ஸு வேணும், பர்சன்டேஜ். பெருக்கில் இருக்கிற 600 ஈக்குவல்ட்டுக்குன்னா நமக்கு போனால் வகுத்துலாம் மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டாவே மேலே 100 பெருக்கணும். எனிதிங் ஏதாவது அசலோ பர்சன்டேஜ் எதுனா இருந்தாலும் பரவாயில்ல. 600ன்றது அசல், அது கீழே வந்திருக்கிறதால மேலே 100 பெருகிட்டேன். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், 10 இருக்குது. ஓர் 6 6 ஈரு 6 12, இங்கே 2, இங்கே ஒரு 10, ரெண்டாவது கூட 10 பெருக்குனா 20%. ஆப்ஷன் ஏதான் சரியானபடி. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. கிளியராக புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது இங்கே தான் 2022 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஒரு ஆண்டுல 20,000 இருந்து 25,000 அதிகரிக்கிறது எனில் மக்கள் தொகை அதிகரிப்பின் சதவீதம். கேள்வி நல்லா உள்வாங்கிக்கணும். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நகரம் இருக்குது, அந்த நகரத்தில் போன வருஷம் 20,000 பேர் இருந்தாங்க. இந்த வருஷம் போய் பார்த்தா 25,000 பேர் இருக்காங்க. அடக்கடவுளே, இப்போ எவ்வளோ பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க?
20,000 பேர் இருந்தது 25,000 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 5,000 பேர் அதிகரிச்சிருக்காங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ 5,000 பேர் அதிகரிச்சிருக்காங்கல்ல, அதோட சதவீதம். இப்போ போன கணக்கில் 120 ரூபா நஷ்டத்தில் வித்தாரா, அந்த 120 ரூபாய் நஷ்டத்தில் வித்தார அதோட சதவீதம் கேட்டாங்க. அதே மாதிரி தான் இதுவும். ஸோ 5,000 பேர் அதிகரிச்சிருக்காங்க, அதோட சதவீதம் கேட்குறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? அப்போ என்ன பண்ணோம், நம்ம ஒரு ஃபார்மேட்டில் எழுதணும். என்ன ஃபார்மேட்டு? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, 20,000. ஃபஸ்ட்டு 20,000ன்னு போன வருஷம் இருந்துச்சுங்க. அது என்ன ஆச்சுன்னா இப்போ 25,000 அதிகரிச்சிருச்சு. ஸோ 20,000 ஆல்ரெடி போன வருஷம் இருந்தது, இப்போ 5,000 எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. கரெக்டாக? அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும். கேள்வியில் பர்சன்டேஜ் தான் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அசல் 20,000, அதில் எக்ஸ் பர்சன்டேஜ் பெருக்கிக்கிட்டேன், ஈக்குவல் டு 5,000. கரெக்டாக புரியுதுங்களா? ஏன் 5,000 எழுதியிருக்கேன்? இதான் அதிகரிச்சது. ஸோ கேள்வி அதிகரிச்சோட சதவீதம். ஓகேவா? அதனால 5,000 எழுதிட்டேன். ஓகேவா? இப்போ எனக்கு என்ன தேவை? Percentage X. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 20,000 ஈக்குவல் டு கணக்கு பார்க்கணும், வகுத்தலாம் மாறிடும். நான் ஒரு ஸ்டெப்பு கீழே எழுதிக்கிறேன், ஈஸியாக இருக்கும். 5,000 டிவைடட் பை 20,000. கரெக்டாக? இன்ட்டு இங்கே கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா மேலே 100 பெருக்கணும். அவ்வளோதான். நான் 100 பெருக்கிட்டேன், ஏன்னா 20,000ன்றது அசலை குறிக்குது. இவ்வளோதான் இங்கே சுருகுனா ஆன்சருங்க. இங்கே பாருங்கள், 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சலு, அதுக்கப்புறம் இந்த 0க்கு இந்த 0 கேன்சலு, அதுக்கப்புறம் இந்த 0க்கு இந்த 0 கேன்சலு, அப்புறம் இந்த 2ல் பாதி 1, 10ல் பாதி 5, இங்கிட்ட 5 இருக்குது, இங்கிட்ட 5 இருக்குது, 5 25%. சரிங்களா? ஸோ ஆன்சர் 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவ்வளோதான். டக்குன்னு பர்ஃபெக்டாக வரும். இங்கே பாருங்கள், 100% கரெக்டாக வரும். இது 2022 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இதே மாடலில் 2022 குரூப் 2 இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? சரி வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்த கணக்கு இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 8th new புக்கில் இருக்குது. ரூபாய் 3 லட்சம் மதிப்புள்ள ஒரு மகிழுந்து கார் 2 லட்சத்திற்கு விற்றால் அந்த மகிழுந்தின் விலை குறைப்பு சதவீதத்தை காண்க. புரியுதா? என்னன்னா உங்ககிட்ட ஒரு கார் இருக்குங்க, அந்த காரோட விலை 3 லட்ச ரூபாய். ஆனால் நீங்கள் விற்கிறீங்க, அந்த விற்கிற ரேட்டு 2 லட்ச ரூபாய்க்கு விற்றுறீங்க. எவ்வளோ நஷ்டமாகுது? 1 லட்ச ரூபாய் நஷ்டமாகுது. இப்போ என்னன்னா அங்கே பாருங்க, விலை குறைப்பு 1 லட்ச ரூபாய் குறைச்சி வித்திருக்கீங்கல்ல, அதோட சதவீதம் கேட்குறாங்க. அப்போ 1 லட்ச ரூபாய்க்கு தான் சதவீதம் கேட்குறாங்க. புரியுதுங்களா? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அப்போ என்ன பண்ணுங்க, முதல்ல அசல் எத்தனை லட்சங்க இருங்க, மறுபடியும் பார்ப்போம். 3 லட்சம் தானே? ஆமாம், 3 லட்சம். அப்படிங்கப்பா, அது பாருங்க, 5 0 போடணும், 3 லட்ச ரூபாய். ஓகேவா? ஸோ நான் 3 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்குறேன். அப்போ அதான் அசல். இதாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும். பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். எவ்வளோ என்ன பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க? குறைக்கப்பட்ட அமௌண்ட்டோட பர்சன்டேஜ், குறைக்கப்பட்ட அமௌண்ட் 1 லட்ச ரூபாய். கரெக்டாக? ஏன்னா இது 5 ஜீரோவா? இது பாருங்க, 5 ஜீரோ போட்டேன். ஓகே. ஸோ இப்போ என்னென்னா என்ன கேட்குறாங்க, 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கி 2 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா 1 லட்ச ரூபாய் குறைஞ்சிருக்கு. அந்த 1 லட்ச ரூபாய் குறைஞ்சிச்சுல்ல, அதோட சதவீதம் கேட்குறாங்க. அதனால நான் ஈக்குவல் டு 1 லட்சம்னு வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அதனால் பெருக்கல்ல இருக்கிற 3 லட்சம் ஈக்குவல் டு என்னன்னு போனால் வகுத்தலாம் மாறிடும். நாங்கள் பாருங்களேன், நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன், இடம் இல்லைல்ல, அதனால் 5 ஜீரோ போடணுமா, போட்டாச்சு. டிவைடட் பை 3 போட்டு 5 ஜீரோ போடணும். கரெக்டாக? இன்ட்டு இப்போ கீழே வரக்கூடியது அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே 100 பெருக்கணும். ஏன்னா கீழே வந்தது 3 லட்சன்றது அசலை குறிக்குது. அதனால் நான் மேலே 100 பெருக்கிக்கிட்டேன். இப்போ அடிங்க, இது பாருங்கள், இந்த 5 ஜீரோக்கும் 5 ஜீரோவாக இருக்குது. ஆமாம், இந்த 5 ஜீரோவுக்கு கேன்சல். அடடா. ஸோ அப்போ எனக்கு என்ன வருதுன்னா 100 மேலே இருக்குது, கீழே 3 வரும். ஸோ 100 வகுத்தல் 3%. மேபி இப்படியே இருக்குதான்னு பார்த்தா இல்லை, இன்னும் கொஞ்சம் சுருக்கி இருக்காங்க. வாங்க சுருக்கலாம். ஸோ இதில் எப்படி சுருக்கலாம்னா ஓர் 3 3ங்க, 10ல் வந்து 3 3 9ன்னு வரும். கரெக்டாக? ஸோ 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்கும், பக்கத்தில் வச்சிங்கன்னா 10ன்னு வரும். மறுபடியும் 3 3 9ன்னு வரும். ஸோ 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது. அந்த 1 3ஆல் வகுப்படாது, அதனால் கீழே 3 வச்சுக்கிட்டேன். அப்போ 3 1 டிவைட் பை 3%. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். கரெக்டாக புரியுதுங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு வாங்க போகலாம். ஸோ உங்களுக்கு புரியுது இல்லை? நான் இன்னொரு கணக்கு, இது வந்து ஹோம்ஒர்க் 35, ஆனால் நான் கீழே கற்று நடத்திட்டு வந்து சொல்கிறேன். 36வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு மணி நேரத்தில் 2 நிமிடங்கள் என்பது எத்தனை சதவிகிதமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் 2 நிமிஷன்றது எத்தனை சதவீதம்? இப்போ போன கணக்கில் பார்த்தோம், 3 லட்சத்தில் 2 லட்ச ரூபாய் குறைச்சிட்டாங்க அப்படின்னா குறைக்கப்பட்ட சதவீதம் அந்த 1 லட்சம் எவ்வளோன்னு கேட்டாங்க. அதுக்கு முதல் கேள்வி 20,000லேருந்து 25,000 இது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் யூனிட் சேமு. ஆனால் இந்த இடத்துல ஒரு மணி நேரத்தில் 2 நிமிஷன்றது எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டுமே நிமிஷத்தில் இருக்கணும், இல்லை ரெண்டுமே ஹவரில் இருக்கணும், நீ மணியில். ஆனால் ஒன்று மணிலையும் ஒன்று நிமிஷத்துலேயும் வச்சு கணக்கு போடவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், பெருசை சின்னதா மாற்றிருங்க, புள்ளி வச்சு வராது. ஓகேவா? அப்போ ஒரு மணி நேரத்தை நான் நிமிஷமாக மாற்றிக்க போகிறேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியும், ஒரு மணி நேரம்ன்றது 60 நிமிஷம். கரெக்டா? அப்போது 60, இப்போ நம்ம இந்த கொஸ்டின் எப்படி மாற்றிக்கலாம், 60 நிமிஷத்தில் 2 நிமிஷன்றது எத்தனை சதவிகிதம் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம்? இது பாருங்கள், 8th புக்கில் இருக்குது, ப்ளஸ் 2023 டிஎன்பிஎஸ்லையும் கேட்டிருக்காங்க. அப்போது 60ன்றது அசல், 60 நிமிஷத்தில் எத்தனை பர்சன்டேஜ்? ஸோ எத்தனை பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்காங்க, அதனால பர்சன்டேஜ் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஈக்குவல் டு 2 நிமிஷம். கரெக்டாக பாருங்கள். எஸ், இங்கே பாருங்கள், 60ல் எத்தனை பர்சன்டேஜ் 2 நிமிஷம். இப்போ இந்த ஆர்டர் எழுந்து புரியுதா? இதை எழுதிட்டா முடிஞ்சு போச்சுங்க, கணக்கு அழகாக வந்துடும் ஆன்சர். சரிங்களா? இது மட்டும் புரியுதா இல்லையான்னு சொல்லுங்கள். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா பர்சன்டேஜ் எக்ஸ் வேணும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற 60 ஈக்குவல் டுக்கு என்ன போனால் வகுத்தலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே 100 பெருக்கிக்கணும்.
ஸோ கீழே வந்துட்டு 60 நிமிஷன்றது அசலை குறிக்குது, அதனால் மேலே 100 பெருகிட்டேன். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் 2ல் பாதி 1, 6ல் பாதி 3. அப்போ என்ன வரும்னா மேலே 10 இருக்குது, கீழே 3 இருக்குதுங்க. ஸோ 10 வகுத்தல் 3%. ஆனால் இன்னும் சுருக்கியிருக்காங்க, சுருக்கலாம். ஓர் 3 3, 3 3 9. 10ல் 9 போனால் மீதி 1 இருக்குது, கீழே அப்படியே 3 இருக்கும். ஸோ 3 1 டிவைட் பை 3%. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. ரைட்டா, புரியுதுங்களா? அவ்வளோதான். சரி, இப்போ அடுத்த கேள்வி இருங்க. இப்போ நான் ஹோம் ஒர்க் தட்டுமா? அங்கே பாருங்கள், 1 மணி 35வது கேள்வி ஹோம் ஒர்க். நான் ஒரு மொத்தம் ஒரு 3 கணக்கு கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணும் போது 35ன்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். ஓகேவா? ஒரு மணி நேரத்தில் 30 நிமிடங்கள் என்பது எத்தனை சதவிகிதம்? ஒரு மணி நேரத்தில் 30 நிமிடம்ன்றது எத்தனை சதவீதம்? ஆப்ஷன் ஏ 50%, பி 25%, சி 75%, டி 100%. அவ்வளோதாங்க. வாங்க வாங்க, அடுத்தது இது பாருங்க, 37வது கேள்வி. 37வது கேள்வி போகிறதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று ஞாபகத்துக்காக இங்கே வரேன். இது கொஞ்சம் எட்டை எழுதியிருக்கேன். இந்த பாருங்களேன், இந்த கணக்கு தான். இங்கே பாருங்க, 2017 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. 36 வினாடி என்பது ஒரு மணி நேரத்தில் எத்தனை சதவீதம்? இப்போ இதே போன கணக்கு நம்ம பார்த்தது ஒரு மணி நேரத்தில் 2 நிமிஷன்றது எத்தனை சதவீதம்னு கேட்டாங்க. ஆனால் இது வினாடியில் கேட்டாங்க. சரி, இப்போ வினாடினா என்ன சார் பண்ணுறதுன்னா, இங்கே பாருங்கள், யூனிட் சேமாக மாற்றணும். ஒரு மணி நேரத்தில் 36 வினாடின்றது எத்தனை சதவீதம்னு கேட்டாங்க. அப்போ நம்ம ஒரு மணி நேரத்தை வினாடியாக மாற்றணும். அது எப்படி வினாடியாக மாற்றுறது? நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலர் பேருக்கு தெரியாது. அது எப்படி? இங்கே பாருங்க, நான் மேலே போயிடுச்சா? இருங்க, சாரி, அழிச்சிட்டே வந்து அது மேலே போயிடுச்சு. எங்கே இருக்குதுங்க? எவ்வளோ தூரம் ஆட்டோடா, நான் பாட்டுன்னு வந்துனே இருக்கனே. என்னடா இது, கரெக்டாக போயிட்டு இருக்கும்போது அதான் ரைட்டு. இப்போ ஒன்றும் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. மணியை நிமிஷமாக மாற்றோன்னா 60 நிமிஷன்றது ஒரு மணி நேரம். ஓகேவா? இது கூடவே ஒரு 60 நீங்கள் பெருகிட்டா அதான் வினாடி. ஒரு மணி நேரன்றது நீங்கள் அதை ஞாபகம் வச்சதுக்காக சொல்கிறேன். ஒரு மணி நேரத்தை நிமிஷமாக மாற்றோன்னா 60 நிமிஷம்னு போட்டுறீங்க. இந்த 60 நிமிஷம் போட்டிங்கள, அது கூடவே இன்னொரு 60 பெருக்கிட்டா வினாடியாக மாறிடும். அப்போ 3600, 3636 3600 வினாடிகள் ஒரு மணி நேரம். அவ்வளோதான். அதை நீங்கள் 3600 வினாடி ஒரு மணி நேரம் ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு 60 × 60ன்னு வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. சரிங்களா? உங்களுக்கு தேவை தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? ரைட்டு, இப்போ போகலாமா? அப்போ நான் ஒரு மணி நேரத்தை எப்படி மாற்றிட்டேன்? 60 × 60, அதாவது இது பெருக்குனா 3600ன்னு வரும். சரிங்களா?
நான் அப்படியே 60 × 60ன்னு வச்சுக்கிட்டேன். இதில் எத்தனை பர்சன்டேஜ் 36 வினாடி? கரெக்டாக பாருங்கள், 36 வினாடி. புரியுதா? ஸோ ஒரு மணி நேரத்தை 60 × 60ன்னு மாற்றிட்டேன். அதில் பர்சன்டேஜை கண்டுபிடிக்கணும். அது வந்து இன்ட்டு எக்ஸ் பர்சன்டேஜ்னு வச்சுக்கிட்டேன், ஈக்குவல் டு 36. அப்போது 3600ல் எத்தனை சதவிகிதம் 36? அவ்வளோதான். புரியுதா? தெளிவாக புரியுதா? யூனிட் சேமாக மாற்றிட்டேன். குறிப்பு எழுதி வச்சுங்க, கொஞ்சம் ஞாபகம் இருக்காது அதுக்காக. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போது 60 × 60 பெருக்கல்ல இருக்கிறதால ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தல்ல கீழே வந்துடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே 100 பெருக்கணும். அசல் தான் கீழே வந்திருக்கு, அதனால் மேலே 100 பெருக்கிட்டேன். இப்போ அடித்து கொடுத்தா ஆன்சர். இது பாருங்கள், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஓர் 6 6 6 6 36, 6க்கு 6 கேன்சல். அப்போ 1% அவ்வளோதாங்க. 1 ஆப்ஷன் பி, ஆமாம் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். பார்த்தீங்களா? இது கொஞ்சம் வித்தியாசமான கணக்கு, 2017 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. ஸோ எது புரியுதோ அதை அப்படியே குறிப்பு எழுதி வச்சுங்க, மறக்கவே மறக்காது. சரிங்களா? ஓகே, அடுத்தது இதுவா 37வது சம்மு. 37வது சம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளில் 10 மணி நேரம் அப்படின்றது எத்தனை சதவீதம்? ஒரு நாளில் 10 மணி நேரம்ன்றது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இன்னும் ஈஸி. என்னன்னா இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதில் 10 மணி நேரம்னு இருக்குது. ஒன்று இது நாளில் இருக்குது, ஒரு நாள் அப்படின்னு, அது மணியில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு நாளுன்றத மணியாக மாற்றணும். உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு நாள்ன்றது எத்தனை மணி நேரம்? 12 மணி நேரம். 12 மணி நேரமா? ஐயோ, 24 மணி நேரம். ஆமாம் இல்லை? ரைட்டு. ஸோ ஒரு நாளுன்றது 24 மணி நேரம். அப்போ 24 மணி நேரத்தில் எத்தனை சதவிகிதம் 10 மணி நேரம்? இதுதான் கேள்வி. இப்போ புரியுதா? நான் எழுதிட்டேன் பாருங்க. அப்படியே இந்த மாதிரி கொஷின் படிக்கும்போது எழுதிருங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ மொத்தம் 24 மணி நேரம், அதில் எத்தனை பர்சன்டேஜ் 10 மணி நேரம்? இதான் கேள்வி. கரெக்டாக? இப்போ இந்த ஃபார்மேட் எழுதிட்டுனா, இப்போ எழுதிட்டாவே முடிஞ்சிருச்சு. எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 24 ஈக்குவல் டு இன்னொன்று போனால் வகுத்தலாம் மாறிடும். கீழே வந்து அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே 100 பெருக்கணும். வந்தது வந்து அசல் தான் கீழே வந்திருக்கு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், 100 பெருக்கிட்டேன். இப்போ இதில் அடிக்கலாமா? இங்கே பாருங்கள், இதில் பாதி 5ன்னு வரும், இதில் பாதி 12ன்னு வரும். மறுபடியும் எதில் அடிக்கலாம்? இதில் பாதி 6ன்னு வரும், இதில் பாதி 50ன்னு வரும். வேறு வழியில் அடிச்சிக்கலாம். 6ல் பாதி 3ன்னு வரும், இந்த 50ல் பாதி 25ன்னு வரும். 25 5 முறை போட்டால் என்ன வரும்? 4 முறை போட்டால் 100, ஒரு முறை கூட்டினா 125. அப்போ அப்படியே எழுதிக்கிறேன், 125 வகுத்தல் 3%. ஸோ இதுதான் ஆன்சராக கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். இல்லை இன்னும் சுருக்கியிருக்காங்க. சுருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், ஓர் 3 3, 4 3 12. ஸோ அதுக்கு அடுத்தது ஓர் 3 3, மீதி எவ்வளோ இருக்குது? 5ல் 3 போச்சுன்னா மீதி 2 இருக்குது. அப்போ மேலே 2 வச்சுங்க, கீழே 3 வச்சுங்க. 2 வந்து 3ஆல் வகுப்படாது, அதனால் கீழே 3 வச்சுக்கிட்டேன். அப்போ 41 2/3% இவ்வளோதான் ஆன்சர். முடிஞ்சிடுச்சு. பாருங்களேன், டக்குன்னு போட்டாச்சு. புரியுதுங்களா? அழகாக வரும், ஒரு பிரச்சனையும் இல்லை, கஷ்டமாகவே இருக்காது. மேபி கஷ்டமாக இருந்தால் சொல்லுங்கள், பார்ப்போம் யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குதுன்னு. அடுத்தது 38வது கேள்வி 2018 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. 1 கிலோகிராமில் 5 கிராம் சதவீதம் என்ன அப்படின்னு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதாவது 1 கிலோகிராமில் 5 கிராம்ன்றது எத்தனை சதவீதம்? இப்போ இதில் என்னன்னா இதுவும் யூனிட் சேமாக இல்லை. ஏன்னா இங்கே கிலோவில் இருக்குது. 1 கிலோ, இப்போ நம்ம வந்து 1 கிலோ கத்திரிக்காய் எவ்வளோ, 1 கிலோ முள்ளங்கி எவ்வளோ நம்ம காய்கறி வாங்குறோம்ல, அந்த 1 கிலோ இது எதில் இருக்குது? கிராமில் இருக்குது. கிராம்லாம் நம்ம எதில் வாங்குவோம்? இப்போ நகை வாங்கினா கிராமில் வாங்குவோம், கிலோ கணக்கில் வாங்க மாட்டோம். அப்போது கிலோவில் கொடுத்துட்டு கிராமில் கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டுமே ஒன்று கிலோவாக மாற்றணும், இல்லை ரெண்டுமே கிராமாக மாற்றணும். கிலோ அப்படின்னு சொல்லிட்டாவே 1000ங்க. அப்போது 1 கிலோன்னா 1000 கிராம். அப்போ 1000 கிராமில் எத்தனை சதவிகிதம் 5 கிராம்? பாருங்க, படிக்கும் போதே இது கரெக்டாக புரியுதா? அதானே 1000 கிராமில் 5 கிராம்ன்றது எத்தனை சதவீதம்? அப்புறம் என்ன பண்ணிட்டேன், 1000ன்றது அசல், அதை விட பர்சன்டேஜை பெருகிட்டேன், ஈக்குவல் டு 5ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு என்ன தேவை? பர்சன்டேஜ் எக்ஸ். பெருக்கில் இருக்கிற 1000 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே 100 பெருக்கணும். பெருக்கியாச்சு. இது பாருங்க, இந்த 0 0 கேன்சல், இந்த 0 இந்த 0 கேன்சல், 5 வகுத்தல் 10 அப்படின்னு வரும். கீழே வந்து எத்தனை ஜீரோ இருக்குது? ஒரே ஒரு ஜீரோ. அப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளிங்க வச்சுக்கணும், அவ்வளோதான். அப்போ 0.5, அவ்வளோதாங்க, 0.5%. புரியுதுங்களா? அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக வந்துருச்சு. புரியுதா? எந்த இடத்துல புரியல தயவு செஞ்சு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அது உங்களுக்கு தனி வீடியோவை ஷார்ட்டில் கூட போடுறேன், ஷார்ட்ஸில். அடுத்தது 39வது கேள்விங்க. சதவீதத்தில் மாற்றுக. 2 லிட்டரில் 200 மில்லி லிட்டர் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அவங்களே முதல்ல சதவீதமாக மாற்ற சொல்லிட்டாங்க. 2 லிட்டரில் 200 மில்லின்றது எத்தனை சதவீதம்? இப்படி தான் 2 லிட்டரில், இங்கே லிட்டரில் இருக்குது, இங்கே மில்லி லிட்டரில் இருக்குது. சரி, இப்போ என்ன சார் பண்ணுறதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லிட்டரில் இருக்கிறத மில்லி லிட்டராக மாற்றணும்னா 1000, அதாவது 1 லிட்டர் அப்படின்றது 1000 மில்லி லிட்டர், அவ்வளோதான். அப்படியே குறிப்பு எழுதிச்சுங்க. அப்போ இங்கே 2 லிட்டர்னு இருக்குது, அப்போ 2000 மில்லி லிட்டர். இப்போ 2000 மில்லி லிட்டரில் 200 மில்லி லிட்டருன்றது எத்தனை சதவீதம்? யூனிட் சேம் ஆயிடுச்சா? அப்போ போடலாம் வாங்க. 2000 மில்லி லிட்டரில் எத்தனை சதவிகிதம் 200 மில்லி லிட்டர்? புரியுதா? அவ்வளோதாங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் இது யூனிட் மாத தெரிஞ்சாவே போதும், குறிப்பு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. 2000ன்றது ஈக்குவல் என்ன போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். அசலோ பர்சன்டேஜை கீழே வந்துடுச்சுன்னா, இரு நான் கீழே ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். மேலே 200 இருக்குது, கீழே 2000 இருக்குது. அதுக்கப்புறம் அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துடுச்சுன்னா மேலே 100 பெருக்கணும். கீழே வந்தது அசல், அதனால மேலே 100 பெருக்கிட்டேன். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல், மீதி 10 தான் இருக்குது. 10%. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடே டே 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 டே, இப்போ தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்தது இது பார்த்துட்டோம் 36 வினாடியில் 40வது கேள்வி. 41வது கேள்விக்கு வந்துடுவோம். 41வது கேள்வி என்ன சொல்கிறாங்கன்னா, 5 ரூபா 80 பைசாவில் 20 பைசா என்பது எத்தனை சதவீதம்? இது 2015 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லாம் குரூப் 2வாக இருக்குது, பேசிக் கொஷின் தான் கேட்குறாங்கன்னு தெரியுது. இப்போ இங்கே 20 பைசா இருக்குது, இங்கே 5 ரூபா 80 பைசான்னு இருக்குது. ஸோ ஒன்று எல்லாத்தையும் பைசாவாக மாற்றிக்கணும், இல்லை எல்லாம் ரூபாவாக இருக்கணும். சரிங்களா? எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, பைசாவை நம்ம அதாவது ரூபா பைசாவை மாற்றுறது ஈஸி. ஏன்னா ஒரு ரூபா அப்படின்றது 100 பைசாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ரூபான்றது 100 பைசா. அப்போ இங்கே 5 ரூபான்னு இருக்குல்ல, 5 ரூபான்றது 500 பைசா. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இங்கேயே 80 பைசா சொல்கிறாங்க, அப்படியே சேர்த்துங்க. 500 பைசா கூடவே ஒரு 80 பைசா சேர்த்தா 580 பைசா. கரெக்டா? 5 ரூபாய் 80 பைசாங்க. 5 ரூபாவை பைசாவை மாற்றினா 500 பைசா, ஒரு 80 பைசா கூடவே இருக்குது, கூட்டிக்கிட்டா 580 பைசா. அப்போ 580 பைசாவில் 20 பைசான்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோதான். என்னங்க ஜே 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 ஜே. ஆமாம், ரூபாய்க்கே இப்போ மதிப்பு இல்லை. ஒரு ரூபாலாம் 50 பைசாலாம் செல்ல விட மாட்டேங்குது. இதில் என்னங்க 10 பைசா 50 பைசான்றீங்கிறீங்க, என்னவோ போங்க. சரி, கொஷினை மாற்றுங்க. ரைட்டு, மாற்றிடுவோம். இப்போ என்னென்னா 580 பைசாவில் எத்தனை சதவிகிதம் 20 பைசா? நான் பாலிமர் நியூஸ் மாதிரி படிக்கிறேன். அட கடவுளே, என்னங்க நீங்கள். சரி, இப்போ போட்டது புரியுதுங்களா? 580 பைசாவில் எத்தனை சதவிகிதம் 20 பைசா? இப்போ எனக்கு என்னென்னா பர்சன்டேஜ் தேவை. 580 ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாமா? மேலே 20 இருக்குது, கீழே 580 இருக்குது. கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜோ இருந்தால் மேலே 100 பெருக்கணும், பெருகியாச்சு. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். நெக்ஸ்ட்டு இதில் பாதி 1, இதில் பாதி 50ல் பாதி 25, 8ல் பாதி 4, 29ன்னு வருதுங்க. ஆடா ஆடா ஆடா. அப்போ 100 டிவைட் பை 29 ஆன்சர், அவ்வளோதான். ஸோ 100 டிவைட் பை 29 இருக்குதான்னு கேட்டால் இல்லை. ஆடாடா, என்னங்க இல்லையே, இது வேறு 29 வாய்ப்பாடு வேறு தெரியாதே. சரி வாங்க பார்த்துக்கலாம், ஆப்ஷன் வச்சு செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இருக்கவே இருக்குது ஆப்ஷனு. ஸோ நமக்கு என்ன வருது? 100 வகுத்தல் 29. சரிங்களா? இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் ஏ பாருங்களேன், 2 13 டிவைட் பை 29ன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? கரெக்டு. இப்போ நான் ஒன்றும் கிடையாது, கீழே இருக்கிற 20 கலர் மாற்றிக்கிறேன். கீழே இருக்கிற 29 சைடில் இருக்கிற ரெண்டாக கூட பெருக்கணும். அதாவது 29 ரெண்டு முறை போடுங்க, போட்டால் 58ன்னு வரும். கரெக்டாக? இந்த 58 இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டுங்க. 58 கூட 13 கூட்டினா கண்டிப்பாக 100 வராது. அதாவது இந்த நம்பர் வரணும், கண்டிப்பாக வராது. கரெக்டாக? ஏன்னா 58ஓட 13 கூட்டினா எப்படி 100 வரும்? வாய்ப்பு இல்லை. அப்போது ஆப்ஷன் ஏ இல்லை. ஆப்ஷன் பியை ட்ரை பண்ணுவோம். ஆப்ஷன் பி என்ன இருக்குது? 3 13 டிவைட் பை 29. சரி, இப்போ கீழே இருக்கிற 29 சைடில் இருக்கிற 3ஆ கூட பெருங்க. ஸோ நான் 2 முறை 29 போடும்போது 58 வந்துச்சு. அப்போது 3 முறைனா அப்படியே ஒரு 29 கூட்டிக்கு வந்து இது கூட்டிக்கு வந்து தான். 29 3 முறை போட்டால் 87ன்னு வரும். கரெக்டாக? இந்த 87 கூட இந்த 13 கூட்டுங்க. 87 கூட 13 கூட்டினா 100ன்னு வருது. அடடே, 100 வகுத்தல் 29 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதாங்க, ஃபினிஷ். சரிங்களா? கஷ்டம்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு அங்கே அடிக்கத்தல்னா இருக்கவே இருக்குது ஆப்ஷன், அதை வச்சு போட்டுக்கலாம். ரைட்டா? அடுத்தது ஹோம்ஒர்க் தாங்க. வாங்க. ஸோ 42வது கேள்வி, ஒரு தொகையில் 15% என்பது ரூபாய் 3000 எனில் அத்தொகை என்ன அப்படின்னு 2019 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. போடுங்க. ஆப்ஷன் ஏ 18,000, பி 20,000, சி 21,000, டி 25,000. அடுத்தது 2014 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. மேபி தெரியலன்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். ஒரு கூடையில் உள்ள மொத்த ஆரஞ்சு பழங்களில் 18% ஆனது 36 எனில் கூடையில் உள்ள மொத்த பழங்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஹோம்ஒர்க் தான். ஆப்ஷன் ஏ 100, பி 150, சி 200, டி 300. இது வந்து அடிக்கடி கேட்டதால் நான், ஏன்னா 7 எக்ஸாமில் தொடர்ந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாடலில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸான கேள்வி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அதில் 2022லேயே குரூப் 2ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, அது அந்த அடுத்த கிளாஸில் வரும். சரிங்களா? Bye brother and sister.